அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. இந்த ராசி ஒரு சர ராசி. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு காற்று ராசி, ஆண் ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். இவங்க ராசி சின்னத்தை பார்த்தீங்க அப்படின்னா தராசு வடிவத்தோடைய ஒரு சின்னம். பெரும்பாலும் இவங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை 1 2 பாதங்களும், சுவாதி 1 2 3 4 பாதங்களும், அதே மாதிரி விசாகம் 1 2 3 பாதங்களும் இந்த துலா ராசியில் அடங்கும். இந்த துலா ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா மரபு வழி பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவுறது, அதே மாதிரி நல்ல ஒரு பக்திமானாக இவங்க இருப்பாங்க. எல்லா விஷயத்துலேயும் இந்த தராசு எப்படி நீதி நேர்மை எல்லாத்தையும் கை கொள்ள வச்சுருக்குதோ அது மாதிரி தான் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களும் நடுநிலையாக எல்லா விஷயத்துலேயும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உள்ளவர்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு சிந்தனைவாதிகள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை பெறணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துட்டு அடுத்த வரிய 7 நாட்களுக்கு இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுக வாழ்வெல்லாம் வாழ்கிறதுக்கான யோகம்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு பிற்காலத்தில் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் பெரும்பாலான பக்திங்க மற்றவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி சுய முயற்சியால் கல்வியை படிப்பாங்க. அந்த கல்வியிலலாம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளிநாடு செல்வ யோகம்லாம் அந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி படிக்கும்போது சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். கரெக்டாக நீங்கள் ஒன்று படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் வேறு ஒன்று தான் படிக்கிற மாதிரி பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி சட்ட கல்வி படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு மாடி வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எப்பயிலேருந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு 30-35 வயதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடி வீடு கட்டுறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. பதவியெல்லாம் உங்களை தேடி வரும். இருந்தாலும் ஒரு சில தடைகள் வரும். அந்த தடைகள் எல்லாம் உங்களுடைய சுய முயற்சியின் மூலமாக நீங்கள் முறியெடுத்துருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய இந்த துளாராசி அன்பர்களுடைய குழந்தைகள்னால ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உங்களுடைய குலதெய்வம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்ரோஷமான குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கும். அதுவும் சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இந்த குலதெய்வம் உங்களுக்கு அமையும். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தாத்தா ஏதாவது பிரபலமான ஒரு நபராக பெரும்பாலும் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தாத்தாவுக்கு ஏதாவது ஒரு பதவி அல்லது ஏதாவது ஒரு அல்லது வேறு ஏதாவது ஒரு முக்கிய பிரமுகராகவோ இந்த உங்களுடைய தாத்தா இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இரண்டாவது குழந்தை பிறக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். கொஞ்சம் விரயமும் ஏற்பட்டிருக்கும். உயர்கல்வியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். வாடகை மூலிமா குடும்பத்தை சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். கார் வாங்குறதுக்கான யோகம்லாம் உங்களுக்கு இருக்குது. உத்தியோகம்லாம் நல்ல ஒரு சிறப்பாக அமையும். சீருடை பணியாக இருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பாக அமையும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மருத்துவர், காவல்துறை, ஆசிரியர் இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா தொந்தரவு போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வரும். சுபகாரியங்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்நாளையில் ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி வழக்குகள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் அந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வேலையாட்களை அடிக்கடி மாற்றுவாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது உங்கள் வீட்டில் யாராவது வேலை செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அடுத்தடுத்து வேறு வேறு ஆளை வேலையாட்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அறிவாளியாக இருப்பாங்க. தூரத்திலிருந்து உங்களுக்கு மனைவி அமைவாங்க. பெரும்பாலும் உறவுகள் வகையில் உங்களுக்கு மனைவி அமையிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். தொழிலில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி உங்களுடைய துணைக்கு கொஞ்சம் அவசர சொல் இருக்குது. துணைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனையில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராசி அன்பர்கள் ரொம்ப பக்திமானாக இருப்பாங்க. அதே மாதிரி மரபு வழி பழக்கங்களை பின்பற்றக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் கன்னி ராசியிலும், செவ்வாய் மிதுன ராசியிலும், புதன் கன்னி ராசியிலும், குரு ரிஷப ராசியிலும், சுக்கிரன் துலா ராசியிலும், சனி கும்பராசியிலும் ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இதனால நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். பம்பரம் போல சுழன்று வேலை செய்வீங்க. வியாபாரத்துக்கு தேவையான அனைத்து வேலைகளும் இந்த டைம் செய்வீங்க. தொழிலை ஒரு நிலையான இடத்திற்கு கொண்டு வர்றதுக்காக நிறைய முயற்சி செய்வீங்க. அது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் புதனுடன் ராசியில் சேர இருக்கிறார். இதனால் இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்கு அற்புதமாக அமைந்திருக்கு. சுப நிகழ்ச்சியோ அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது வெளியில் எங்கேயாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான யோகம்லாம் அந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி எதிர்காலம் பற்றிய ஒரு பயம் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயமெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொருளாதாரத்தில் நிலவிய அந்த பிரச்சனை, சிக்கல் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் படித்து பார்த்துட்டு கையெழுத்திடுவது மிகச்சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த டைம் மேலோங்கும். அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். பூர்வீக சொத்து தொடர்பான சில சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். இந்த பூர்வீக சொத்தை என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். என்ன செய்தால் அது சரியாகும், பூர்வீக சொத்து நம்மளுடைய கைக்கு எப்படி சேரும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட அந்த வழக்குகள்லாம் இந்த டைமு சாதகமாக உங்களுக்கு அமைய இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுடைய முயற்சிக்கு இந்த டைமு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ராசி அன்பர்களுக்கு பூமி, வீடு, வாகனம் வாங்குவதற்கான சிந்தனையெல்லாம் இந்த டைமு கொஞ்சம் ஆசையெல்லாம் இந்த வாரத்தில் அதிகமாகும். இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்கும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரிய பேச்சு இந்த வாரத்தில் நடைபெறும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட பாடப்பிரிவு இல்லை வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்லாம் ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு எடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த வாய்ப்பில் இந்த டைமு உங்களை தேடி வர இருக்குது. இந்த வார ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில அசௌகரியமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு சாதகமாக எதுவும் இருக்காது. அதே மாதிரி இந்த வார இறுதியில் பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. அரசு சார்ந்த செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஊதிய உயர்வுடன் கூடிய பணி மாற்றம்லாம் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைப்பிடிங்க. அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் கருத்துக்களை வெளிப்படுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைப்பிடிங்க.
முப்பெரும் தேவிகளை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். முப்பெரு தேவியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் துளாராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.